ஹalleluya. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உன் கிரியைக்கு பலனுண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா 31:16. ஆம், நிறைய கிரியைகளை நாம் செய்கிறதுண்டு. ஆனால் எல்லா கிரியைகளுக்கும் பலன் உண்டா? நாம் சிந்திக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் சொல்கிறது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என் பிள்ளைகளை வளர்த்தேன், இவ்வளோ காரியங்களை நான் செய்தேன், இதெல்லாம் பலன் இல்லாமல் போயிருக்கின்றதே என்று நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருப்பீர்களானால், இவ்வளோ காரியங்களை இவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செய்தேன், இவர்களுடைய காரியங்களில் எனக்கு பலன் இல்லையே, நான் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ காரியங்கள் செய்தேன், எனக்கு பலன் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகின்ற ஆசீர்வாதமான காரியம், உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று யார் சொல்றாரா? கர்த்தர் சொல்லுகின்றார். கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் உங்களுக்காக வைத்திருக்கின்ற பலனை, உங்களுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் உங்கள் சிரசின் மேல் வைத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவர் மேல் விசுவாசமாய் இருந்து அவரை நம்பும்போது நிச்சயமாகவே உங்கள் கிரியைகளுக்கு பலனுண்டு. ஆமென். இன்றைய நாளில கர்த்தர் உங்களுடைய கிரியைகளை ஆசீர்வதித்து உங்களை வாலாக்காமல் தலையாக்கி, கீழாகாமல் மேன்மையாக்கி மகிமை பெற கிருபை செய்வாராக. ஆமென். ஹalleluya.